எரேமியா முப்பத்தி மூணு மூணு சொல்கிறது, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், இப்பொழுதே அது தோன்றும். தேவனாகிய நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று நாம் எதிர்பார்க்காத எட்டாத காரியத்தை தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தாவீது ராஜாவின் வீட்டை பற்றி தாவீது யோசிப்பதற்கு முன்பே தேவன் அவன் வீட்டை பற்றியும் அவன் குமாரர் இஸ்ரவேலை ஆள்வார்கள் என்றும் வாக்கு அருளினார். சாமுவேல் சிறு பிள்ளையாய் இருக்கும் போதே சாமுவேலை பற்றியும் அவரது எதிர்காலத்தை பற்றியும் ஏலி குடும்பத்தாரை பற்றியும் சாமுவேலிடம் அறிவித்தார். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சாமுவேலை பெரிய தீர்க்கதரிசியாக ஏற்படுத்துவேன் என்று அவர் சிறு வயதாய் இருக்கும் போதே அவருக்கு வெளிப்படுத்தினார் தம்மை. தேவனை உண்மையாய் நம்புகிற தம்முடைய குமாரனையும் குமாரத்தையும் தேவன் அளவுக்கு அடங்காமல் ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நீங்கள் பிறக்கும் முன்னே உங்களை பேர் சொல்லி அழைத்த தேவன். நம்மை தாயின் வயிற்றில் விசித்திர வினோதமாய் உருவாக்கின தேவன் அவர். தேவன் எல்லாவற்றையும் நம் நம் கற்பனைக்கு மிஞ்சி நம்மை அளவுக்கு அடங்காத ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கிறார். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். அப்படிப்பட்ட தேவனையே ஸ்தோத்தரிப்போம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.